முஸ்லீம்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ராஷ்டிரிய சுயம் சேவக்கன் பேர்.
ஆர்எஸ்எஸ்.
அதுக்காக ஆரம்பிச்சது. அதை வந்து வடநாட்டில் தான் அந்த இந்த இந்து முஸ்லீம் கலவரங்கிறதே வந்து விந்திய மலைக்கு அந்த பக்கம் தான், தெற்கு பகுதியில் நமக்கு இல்லவே இல்லை. தமிழ்நாட்டில் சேலம் அங்கே வந்து சௌராஷ்டிரான்னு ஒரு இனம் இருக்காங்க. குஜராத்திலிருந்து வர்றதா சொன்னாங்க. அவங்க தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் அவங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த இதில் ஆர்எஸ்எஸ்ல தீவிரமாக இருப்பாங்க.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
சாவர்காருங்கிறவர் தான் அதை ஆரம்பித்தார். கோல்வால்கர் இந்த மாதிரி அந்த இந்த கூட்டம் தான் அதை ஆரம்பிச்சது. இதில் இவனுங்க இன்னொன்னு என்ன பண்ணாருங்கன்னா, முஸ்லீம் விரோதத்தை மாத்திரம் இல்லாமல் நான் பிராமின்ஸுக்கு எதிர்ப்பாக நடத்துனாங்க. அவன் கையில் அப்துல்லான்னு என்னமோ பச்சை குத்தி கோட்ஸு என்னன்னா, சுட்ட உடனே இவனை கூட்டம் வந்து அடித்து கொன்னுடுவோம். கொன்னுட்டு அது கையில் இருக்கிற பச்சை குத்துறதை பார்த்தா அது முஸ்லீம் தான் கொன்னாங்கிறது இதை ஆதாரமாக காட்டி ஒரு இந்து முஸ்லீம் கலவரத்துக்கு ரெடி ஆகுறாங்க. இவ்வளவு பேசுகிற உன் வீட்டுக்குள்ளார ஒரு ஹரிஜன பெண்ணை நீ கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு கமெண்ட் அவர் மேல போலியான மனிதருங்கிறது. அதனால தான் பட்டியல் இனத்துக்காரர்கள் அம்பேத்கரையும் பெரியாரையும் கொண்டாடுவாங்களே ஒழிய காந்தி அவங்க கொண்டாடுறது கிடையாது. ஏன்னா அவங்க நம்பலை அவர். பசுவதையை பற்றி ஏதோ காமராஜர் வந்து ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் ஏதோ சொல்லிட்டார். அதுக்கு இவனுங்க வந்து சாதுக்கள்ங்கிற பேர்ல பார்லிமெண்ட்டே வந்து கேட்டார். காமராஜர் கொண்டாகணும்னு வந்துட்டாங்க. அதனுடைய தான் ஆர்எஸ்எஸ் இருக்கிறதுனால தான் ராமர் கோயில் ஏன் கட்டினாங்க உங்க ஆட்சிக்கு. பாஜகவுடைய சாதனையே ரெண்டு தானே, பட்டேலுக்கு சிலை, ராமர் கோயில். ஹேராமில் வந்து அந்த ஒரு ஷாருக் கான் ஒரு முஸ்லீமாக தான் வருவார். கமல் கேட்பார், கைபர் போலான் கணவாய் வழியாக வந்த திமிரு இப்படி பேசுறாரு. ஷாருக் கான் பதில் சொல்லுவார், உன் ராம எங்கேருந்து வந்தான்?
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆர்எஸ்எஸ் பத்தினா உங்களுடைய பார்வை என்ன?
நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது நான் சேலத்தை சேர்ந்தவன்.
ம்.
எங்கள் ஊரில் ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தது. வடநாட்டை தவிர ஒரு அது சவுத்தில் அது இருக்கவே இல்லை. தென்னாட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சேலம் அங்கே வந்து சௌராஷ்டிரான்னு ஒரு இனம் இருக்காங்க. அது அவங்களுடைய குஜராத்திலேருந்து வர்றதா சொன்னாங்க, அவங்க இது பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் அவங்க இருக்காங்க. பட்நூல்காரருங்கன்னு சில கும்பகோணம், சேலம், திருவாரூர், பெங்களூர் இந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அவங்க மொழியே ஒரு மாதிரி இதாக இருக்கும், கச்சாம்புச்சான்னு இருக்கும். அதை இப்போ யாருக்குமே தெரியாது, அவங்க தான் பேசுவாங்க. டிஎம் சவுந்தரராஜன், ஏஎல் ராகவன், இவங்கெல்லாம் நான் அப்புறம் அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த நரசிம்ம பாரதிங்கிற நடிகர், இவங்கெல்லாம் சௌராஷ்டிரா இனத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்த இதில் ஆர்எஸ்எஸ்ல தீவிரமாக இருப்பாங்க. என்னுடைய பள்ளி வந்து சிறுமலர் ஹை லிட்முலர் ஹை ஸ்கூல். அதை நான் எங்கள் வீட்டில் இருந்து போகும்போது முனிசிபல் ஹை ஸ்கூலில் அரக்கால் டவுசர் போட்டுக்கிட்டு பனியனை போட்டுக்கிட்டு சிலம்பம் கிளம்பெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ வந்து நான் நாலாம் கிளாஸு அஞ்சாம் கிளாஸு படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போது அப்போ தான் கொஞ்சம் பெரிய பையனாக தெரியும். அந்த டைமில் வந்து நீயும் வந்து சேரனே. நான் இருந்த இடம் அப்போ எங்கள் குடும்பம் இருந்த இடம் வந்து பிராமணர்கள் நிறைந்த பகுதி. ஒரு க ஒரு க ஒரு கடைசி வீடு வந்து ஒரு நான் பிராமணர் இருந்தார். அதுலேயும் குடியிருந்தவர்கள் வந்து அது டெனன்ட் இருந்தவங்க வந்து பிராமணர்கள். யாருன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, நடிகர் ஜெய்சங்கர் இருக்கார், அவங்க அப்பா அவர் மேஜிஸ்ட்ரேட், அவங்க அங்கே தான் குடியிருந்தார், ஆப்போசிட் ஹவுஸ்.
ஆமா. ஓ! ஓகே.
அதோட பாதி வீடு வந்து பிராமணராக போச்சு.
ம்.
எனக்கு அப்போ தான் வந்து இந்த இந்து மதத்தை பற்றி எனக்கு ஒரு ஐடியா வந்தது. பொம்மை கொலுவு, தீபாவளி, இது எல்லாமே எனக்கு அங்கே தான் அறிமுகமாக ஆச்சு. அப்போ தான் அப்போ இந்த வந்து பசங்க அந்த பசங்க இவங்க எல்லாருமே அதில் மெம்பர்ஸாக இருக்காங்க.
ஆர்எஸ்எஸ்ல.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா இவனுங்கெல்லாம் தடி எடுத்துக்கிட்டு அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு ட்ரௌசர் போட்டுக்கிட்டு இதெல்லாம் வந்து அதில் மெம்பர் ஆகிட்டோம்னா ஃப்ரீயாக கொடுத்தாங்க இந்த ட்ரெஸ். அப்போ ட்ரெஸ்ஸு வாங்குறதே பெரிய விஷயம்னு வச்சுங்க.
ம்.
அந்த இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னொன்னே நான் போய் பேரை கொடுத்துட்டேன். எங்கள் அப்பா எங்கடா போயிட்டு வர்றேன் அப்படின்னாரு. ஆர்எஸ்எஸ்ன்னு என்னமோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் என்னை வந்து இது பண்ண தோலைச்சி கட்டுப்பிடுவேண்டான்னார். அப்புறம் தான் பார்த்தா அது பயங்கரமான ஒரு இயக்கங்கிறது அப்போ தான் தெரிய வந்தது.
ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து காந்திய கொல்ல காரணம் என்ன சார்?
காந்தி வந்து முஸ்லீம்களுக்காக பெருசாக பேசினார்.
ம்.
நவகாளி யாத்திரையெல்லாம் நடத்தினார்.
ம்.
அதை வங்க மேற்கு வங்க வங்காளம் வந்து ரெண்டாக பிரியணும்னு அங்கே அங்கேருந்து முஸ்லீம்கள்லாம் தனியாக பிரிக்கணும். பங்களாதேஷ் அப்படி தானே, பா ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படி தானே உருவாச்சு.
ம்.
அவங்க வந்து தனியாக போகணுங்கிறாங்க. நான் அது பெரிய இந்து முஸ்லீம் கலவரம் அங்கே நடக்குது.
ம்.
விட்டா இங்கே பஞ்சாபில் நடக்குது, குஜராத்தில் நடக்குது. இதெல்லாம் பார்டர். இன்றைக்கி பாகிஸ்தானில் இருக்கிற மேற்கு பாகிஸ்தானுடைய பார்டர் வந்து குஜராத். மகாராஷ்டிரா தான் இன்னும் கொஞ்சம் கிட்ட. மகாராஷ்டிரா விட குஜராத் தான் ஆக்சுவலாக. குஜராத் தான் பார்டர். குஜராத், பஞ்சாப் இதெல்லாம் பார்டர். இந்த இடங்கள்ல தான் வந்து இந்து முஸ்லீம் கலவரம் மிக பெரிதாக நடந்த இடங்கள். அந்த நேரத்தில் வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமைங்கிறார். அது அப்போ வந்து ராஜாஜி போன்றவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க நம்மளை விட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த மதத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க நமக்கு தான் பிரச்சனை, அவங்கள நம்ம பிரித்து கொடுத்தாரு தான் நல்லதுன்னு ராஜாஜி எல்லாம் அட்வைஸ் பண்ணாங்க. காந்தி அதை கேட்கல. இந்தியாவில் வந்து சப்கோ சண்மதி தே பகவான், எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடு அப்படிங்கிற பார்த்து ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித்த பாவன சீதாராம் சப்கோ சண்மதி தே பகவான் அப்படின்னு பாட்டு வரும். மரா மராத்தி பாட்டா என்ன சம்திங் அது ராம் பஜனை.
ம்.
அதில் எல்லாருக்கும் அறிவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு முஸ்லீம்களையும் சேர்த்து இது பண்ணிகிட்டு இருந்தார். முஸ்லீம்களை சேர்த்துக்கிட்டு முஸ்லீம்களுக்காக ஒரு அவங்களுக்கு சம உரிமை கொடுக்கணும். அவங்க இங்கே இங்கே தங்கிட்ட பாகிஸ்தானுக்கு போகாமல் இங்கே தங்கிட்டவங்க நம்மவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணார். அது வந்து ஆர்எஸ்எஸ் சொன்னாங்க. அதை அவங்க எதிர்த்தாங்க. எதிர்த்த போது இவர் அந்த அதுக்கு தான் அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே அவர் நடத்தினார். இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக தான் அந்த பிரார்த்தனைகள்லாம் நடத்தினார். நடத்துகிற போது தான் அந்த அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை நடத்தும் போது அவர் வந்து கோட்சேங்கிற நத்துராம் கோட்சேங்கிற ஒரு ஐயங்கார் அவன் தான் போய் அப்படி முன்னாடி அவரை கும்பிட்டான். கும்பிட்டோன்னே இவர் இப்படி கையை இப்படி தூக்குறாரு.
டப்புன்னு க கைக்குள்ளே இருந்து க பிஸ்டல் எடுத்து பாயிண்ட் பிளாங்க்ல ஷூட் பண்ணிட்டான். மூணு புல்லட் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சு அடிச்சிட்டான். அவன் தப்பிச்சு ஓடிடுவான்னு பார்த்தாங்க. அவன் அப்படியே சுட்டுவிட்ட உடனே இவனுக்கே ஒன்றும் புரியல, என்ன பண்ணோங்கிறத புரியல. அப்படியே நின்றுட்டான்.
ம்.
நின்றுட்ட உடனே பக்கத்தில் நின்றுட்டே குட்ரா துப்பாக்கின்னு கொடுத்துட்டான், பிடிச்சிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் அதை எதிர்பார்க்கல. ஆர்எஸ்எஸ் என்ன பிளான்ல இருந்தாங்கன்னா, இதை வச்சு ஒரு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு இது பிளான். அந்த காலத்துலேருந்தே அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரையிலும் அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவன் கையில் அப்துல்லான்னு என்னமோ பச்சை குத்திக்கிட்டு இருக்கு கோட்ஸே. என்னன்னா, சுட்ட உடனே இவனை கூட்டம் வந்து அடித்து கொன்னுடும்.
ம்.
கொன்னுட்டு அது கையில் இருக்கிற பச்சை குத்துறதை பார்த்தா அது முஸ்லீம் தான் கொன்னாங்கிறது இதை ஆதாரமாக காட்டி ஒரு இந்து முஸ்லீம் கலவரத்துக்கு ரெடி ஆகுறாங்க. ஆர்எஸ்எஸ் போட்ட பிளான் அவனை கொல்லுல அப்படியே உயிரோட பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டா அவன் தான் அவன் கொலையாளிங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. கண்ணால் எல்லாரும் பார்த்தாச்சு. மவுண்ட் பேட்டன் தான் அப்போ வைஸ்ராய். அவர் தான் ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணுறார், Gandhi Mohandas Karamchand Gandhi was assassinated, shot dead by Hindu Iyengar Godse அப்படின்ட்டார். நத்துராம் கோட்ஸே அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டார். இப்படியே சொல்லிட்டார், Mohandas Karamchand Gandhi was shot dead by a Hindu Iyengar Brahmin Nathuram Godse அப்படின்ட்டார். இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. அன்றைக்கி ஆர்எஸ்எஸ் போட்ட திட்டம் பூரா அவன் அவனை உயிரோட பிடிச்சதில் அப்புறம் வந்து ஒரு வருஷம் கேஸெல்லாம் நடத்தி அப்புறம் அவனை தூக்கில் போட்டாங்க. மூணு பேர் ஏதோ இது பண்ணாங்க, ஒருத்தனை தான் தூக்கில் போட்டாங்க, மற்றவங்களாம் ஏதோ ஆயுள் தண்டனை அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. முஸ்லீம்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ராஷ்ட்ரிய சுயம் சேவக்கன் பேர்.
ஆர்எஸ்எஸ்.
அதுக்காக ஆரம்பிச்சது. அதில் அதை வந்து வடநாட்டில் தான் அந்த இந்த இந்து முஸ்லீம் கலவரங்கிறதே வந்து விந்திய மலைக்கு அந்த பக்கம் தான் இருக்கு. தெற்கு பகுதியில் நமக்கு இல்லவே இல்லை. எங்கள் ஊரில் தான் சேலத்தில் தான் கொஞ்சம் இந்து முஸ்லீம் கலவரம் ஒன்று நடந்ததுன்னா த தமிழ்நாட்டில் சேலத்தில் மாத்திரம் நடந்தது. என்னன்னா, நிறைய பேர் உருது பேசுகிற முஸ்லீம்ஸு சேலத்தில் தான். நிறைய பேர் பாகிஸ்தான் பிரிஞ்ச போது சேலத்தை விட்டு போயிட்டாங்க, அந்த ஊருக்கு போயிட்டாங்க. இன்னும் என்னுடைய வகுப்பு தோழிகள் ஷப்னம், சுரையா, ஃபாத்திமா, அந்த மாதிரி ஒரு ஆறு பொண்ணுங்க வரிசையாக, அபிபுல்லான்னு ஒருத்தர், அவருக்கு ஆறு பொண்ணுங்க. அந்த காலத்தில் அந்த சல்வார் கமிஷெல்லாம் இப்போ போடுறீங்களே, இது நீங்கள் இப்போ சாதாரணமாக பார்க்குறோம். அன்றைக்கு அந்த ட்ரெஸ்ஸில் வந்தவங்க அவங்க தான். சேலமே அவங்கள பார்க்கும். அந்த அந்த ட்ரெஸ் அப்போ போட மாட்டாங்கலாம், புடவை கட்டியிருப்பாங்க, தாவணியில் தான் இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அவங்கெல்லாம் அப்படியே பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ அந்த இப்போ சேலம் ஒன்றில் தான் ஒரு லேசான கலவரம் வந்தது. மற்றபடி தெற்கு பகுதிகளில் இந்து முஸ்லீம் கலவரமே கிடையாது. அவ்வளோ அமைதியாக நம்ம இருந்துட்டோம். ஆனால் அங்கே வந்து ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுங்கிற ஒரு புக்கை வாங்கி படிச்சிங்கன்னா அந்த இந்து முஸ்லீம் கலவரத்தில் வடநாட்டில் அது எப்படியெல்லாம் பெரிய பாதிப்புகளை உண்டாக்குச்சுங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
ஹேராம்ல கூட கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லியிருப்பார்.
ஒரு அளவுக்கு காட்டினாங்க, அவ்வளோ பெருசாக காட்டல.
ம். ம்.
ஏன்னா அதில் அவர் ஒரு சின்சியரிட்டியை காட்டல.
ம்.
இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் ஓட்டினார் அந்த படத்தை. காந்தியும் கிண்டல் பண்ணணும், காந்தியை பாராட்டவும் காட்டணும், அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தார். அதனால சரியாக காட்டலை, ஓரளவுக்கு கொண்டார்.
ம்.
தென்னாட்டில் அது இல்லவே இல்லை. அதனால தான் இந்து முஸ்லீம் கலவரத்தில் பாதிக்கப்படாத பகுதிங்கிறதுனால தான் உங்களுக்கு இங்கே வந்து இந்த பா முஸ்லீம்களை பற்றி ப பாஜக ஏன் இங்கே வளரலைங்கிறதுக்கு அது ஒன்று தான் காரணம். அந்த வெறுப்பின் அடிப்படையில் தான் இவங்க இது பண்ணாங்க. இதில் என்னன்னா சாவர்காருங்கிறவர் தான் அதை ஆரம்பித்தார், கோல்வால்கர் இந்த மாதிரி அந்த இந்த கூட்டம் தான் அதை ஆரம்பிச்சது. இதில் இவனுங்க இன்னொன்று என்ன பண்ணாருங்கன்னா, முஸ்லீம் விரோதத்தை மாத்திரம் இல்லாமல் நான் பிராமின்ஸுக்கு எதிர்ப்பாக நடத்தினாங்க. அதனால தான் இந்த பக்கமெல்லாம் அது வரல. இப்போ கூட பாருங்க,
முஸ்லீமை தாண்டி பிராமணர்கள்லாம் யாரும் இல்லையோ அவங்க கிட்டயும்.
ஆமாம், அவங்க அவங்களையும் வெறுத்தாங்க. அப்போ தான் வந்து இந்த க கதர் கா இதெல்லாம் காந்தியால் உருவாக்கப்பட்டது. காந்தியை சுட்டு கொன்னதுக்கு முக்கிய காரணம் அதுதான். காந்தியை வந்து பற்றி ரெண்டு ப பல்வேறு வகையான அபிப்பிராயங்கள் உண்டு. அவர் ஒரு போலியான மனிதருங்கிறது ஒரு இது சந்தேகம் உண்டு. பட்டியலினத்தை சேர்ந்தவர்களெல்லாம் அவர் ஹரியோட குழந்தைகள், ஹரிக்கு ஹரியனுடைய வாரிசுகள் அவங்க அப்படின்னார், ஹரிஜனங்கள்னார். அப்படி சொல்லிவிட்டு அவர் வீட்டு அவர் பையனுக்கு ஐயங்கார் பொண்ணை கல்யாணம் பண்ணார், ராஜாஜியுடைய மகளை கல்யாணம் பண்ணார். அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிறது வேற. பட்டு இவ்வளவு பேசுகிற உன் வீட்டுக்குள்ளார ஒரு ஹரிஜன பெண்ணை நீ கொண்டு வர்றல்ல அப்படிங்கிற ஒரு கமெண்ட் அவர் மேலே இருந்து, போலியான மனிதருங்கிறது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்துக்காரர்கள் அம்பேத்கரையும் பெரியாரையும் கொண்டாடுவாங்களே ஒழிய கா காந்தி அவங்க கொண்டாடுறது கிடையாது. ஏன்னா அவங்க நம்பலை அவர். அதே மாதிரி அவருடைய இதெல்லாமே வந்து ச விமர்சனத்துக்கு ஆளாச்சு, அவருடைய பொருளாதாரம் இதுமே. அதனால தான் அன்றைக்கி முஸ்லீம்களை வந்து இவர் ஆதரித்து ஒரு பெரிய இது பண்ணுறாருங்கிறதுனால தான் அவரை சுட்டு கொண்டதுக்கு காரணம் அது. அதுக்கு கோட்சே இதில் கோர்ட்டில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாங்க. அதை நான் வந்து இந்த நாட்டினுடைய நன்மைக்கு விரோதமாக அவர் போகிறாருங்கிற காரணத்தில் இவரை கொன்னாளுடைய நாடு இல்லாட்டி முஸ்லீம்கள் மத்தியில் சிக்கிடுவோங்கிறதுனால தான் நான் கொண்டேன்னு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தேன்.
ஆர்எஸ்எஸ் வந்து காமராஜரை கொலை செய்ய முயற்சித்தது ஏன்?
அது அது வந்து திமுக மெம்பர்ஸ் அப்போ வந்து க வந்துட்டாங்க. காமராஜர் வந்து தனியாக மாட்டிக்கிட்டார். அப்போ காங்கிரஸ் எம்பி தென்னாட்டிலேருந்து போன ஒரே எம்பி, ரெண்டு மூணு எம்பியில் அவர் ஒருத்தராக இருந்தார். எழுபத்தி ஒன்றில் தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் அதாவது பசுவதையை பற்றி ஏதோ இப்போ காமராஜர் வந்து ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் ஏதோ சொல்லிட்டார். அதுக்கு இவனுங்க வந்து சாதுக்கள்ங்கிற பேரில் பார்லிமெண்ட்டே வந்து கேட்டார். காமராஜர் கொன்னவனு வந்துட்டாங்க. அன்னைக்கு பூரா பூரா அன்னைக்கு திமுக உறுப்பினர்கள் மிக அதிகமாக இருந்தனால அவங்க வெளியில் நின்று வாங்கடான்னு நின்ட்டாங்க. நின்றுட்டோன்னே கட்சி இதோட வந்துட்டாங்கன்னு அவங்க திரும்பி போயிட்டாங்க. அதனால தான் கா காமராஜர் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் திமுக கிட்ட சாஃப்ட் கார்னருக்கு வந்தார். இது பண்ணார். அந்த நாடாளுமன்றம் நடக்கும்போதே வந்துட்டானுங்க கொல்றதுக்கு, அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணாங்க. காங்கிரஸ் ஆட்சி தான். அந்த டைமில் தென்னாட்டுக்காரர் நம்ம இவருன்னு சொல்லிட்டு இதெல்லாம் தீவிரமாக நின்று இது பண்ணாங்க, ப்ரொடெக்ட் பண்ணாங்க.
ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டை தொடர்ந்து ஆர்எஸ்எஸ்க்காக அவங்களுடைய சின்னம் பதித்த ஒரு நூறு ரூபா காயினை வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க ஆட்சி தானே இப்போ நடக்குது.
ம்.
அதனால் அவங்க வீட்டுக்கு எதை வேணாலும் பண்ணுவாங்க.
ட்ரம்ப் கேட்ட மாதிரி சமாதானத்துக்கு நோபல் பிரைஸ் கூட வாங்கலாம். சாவர்கருக்கு கொடுக்கணும். ஏன்னா ஆங்கிலேய அரசாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் எழுதின கடிதங்களே ஒரு பெரிய புத்தகமாக போடலாங்கிறாங்க. அவ்வளோ தடவை மன்னிப்பு கடிதம் கேட்டிருக்காரு, மன்னிப்பு கடிதம் எழுதியிருக்காரு. என்ன விட்டுருங்க, நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன்னு. அதையெல்லாம் போட்டு கூட அவங்க புத்தகமாக வெளியிடலாம். அதெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தில் பாடமாக வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். சாவர்காரின் வீர கடிதங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு போடலாம்.
ஆர்எஸ்எஸ்ல பெரும்பாலும் யாரெல்லாம் இருப்பாங்க? அவங்களுடைய கொள்கை முக்கியமா என்னவா இருக்கும்?
சனாதனத்தை தூக்கி பிடிப்பாங்க, முஸ்லீம் விரோதத்தை வளர்ப்பாங்க, தென்னாட்டு மொழிகளை ஒழிக்கணும்னு நினைப்பாங்க, பிராமணர் அல்லாதவர்களை தொலைச்சு கட்டணும்னு நினைப்பாங்க, முஸ்லீம்கள் பிராமணர் அல்லாதவர்கள் எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு நினைப்பாங்க. அவ்வளோதான் அவங்களுடைய லட்சியம். அவ்வளோதான் கேள்விப்பட்ட அளவில் இருக்குது. அதாவது நீங்கள் அவங்களோட சேர்ந்தீங்கன்னாக்கா திரேதா யுகம் அது என்ன யுகம்லாம் சொல்கிறாங்க, பின்னோக்கி போனீங்கன்னா அம்பை வில்லு அம்பு எல்லாம் கூட எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனுடைய இழிவு தான் ஆர்எஸ்எஸ் இருக்கிறதுனால தான் ராமர் கோயில் ஏன் கட்டினாங்க இவங்க ஆட்சிக்கு வந்து. பாஜகவுடைய சாதனையே ரெண்டு தானே, பட்டேலுக்கு சிலை, ராமர் கோயில்.
இப்ப ஹேராம் அந்த படமே எடுத்துக்கிட்டோம்னா, அதுல குறிப்பா எதுக்காக அந்த மாரி ஹேராம் அப்படின்னு டைட்டில்லாம் நம்ம வருது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, காந்தி அவர்களுமே ஒரு வகையில ராமர் பக்தரா இருந்திருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு குறிப்பா வந்து இவங்களும் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சவங்களா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது காந்தியை வந்து கொல்லணும் அப்படிங்கிற ஒரே நோ அந்த ஒரு விஷயம்.
முஸ்லீம் இதோட அந்த ஹேராம்லேயே கமல் எவ்வளோ பயந்தாங்குழிங்கிறதுக்கு அது ஒரு சீன் இருக்குது.
ம்.
ஷாருக் கான் ஒரு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஷாருக் கான் ஒரு முஸ்லீமாக தான் வருவார். அதில் கமல் கேட்பார், கைபர் போலான் கணவாய் வழியாக வந்த திமிரு இப்படி பேசுகிறார். ஷாருக் கான் பதில் சொல்வார், உன் ராமன் எங்கேருந்து வந்தான்? அந்த டயலாக் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பேஸ்மெண்ட்டில் நின்று பேசிட்டு இருப்பாங்க. மேலே ஒரு ஜன்னல், கம்பி போட்ட ஜன்னல் இருக்கும். ஒரு பையன் அந்த கம்பி அந்த கம்பியை டா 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 டன்னு அடிச்சுட்டு போவான். அந்த டயலாக் கேட்கக்கூடாது, அந்த டயலாக் கேட்கக்கூடாது.
அது பெருசா கேட்கக்கூடாதுன்னு.
பயந்தார். சொல்லணும்னு நினைக்கிறார், புரட்சியாக பண்ணணும்னு நினைக்கிறார், பயம் வருது, வர வர மாட்டேங்குது. அந்த டைலாக்கை க்ளீனாக அது நம்ம உத்துப்ப க கவனிச்சா அதை போட்டு பாருங்க. ஹேராமில் வந்து அந்த ஒரு ஒரு அதாவது அந்த சின்சியரிட்டி இல்லை, காட்டணும்னு சொல்ல வர்றாரு. அதே சமயத்தில் என்ன ஆகுமோ ஏதாகுமோங்கிற பயமும் வந்தது. பரிச்சார்த்தமாக சில வேலைகள்லாம் பண்ணி மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுங்க. ஒரு லாங்கஸ்ட் டேன்னு ஒரு படம் வந்தது அந்த காலத்தில்.
ம்.
செகண்ட் வேர்ல்டு வார், அந்த டி டே, அதாவது ஜூன் சிக்ஸ்த்து என்னமோ, ஃப்ரெஞ்சு அமெரிக்கன் இது நேவி நார்மண்டி பீச்சை படை எடுத்துகிட்டு வந்து ஹிட்லர் அதில் தான் தோக்குறான். மூவாயிரம் கப்பலுக்கு மேலே அப்படியே ஜெர்மனுக்குள்ளார நுழையுது, நார்மண்டி பீச்சில் நுழையுது. அந்த நேரத்தில் அந்த ஜென்ரல் ஒருத்தன் அப்படியே பைனாகுலரை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான், ஜெர்மன் தளபதி. பார்த்தா அப்படியே என்னமோ கரையல்னு தெரியுது. இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறான், அத்தனையும் கப்பல். அந்த பக்கம் கரையே தெரியாத, தண்ணியே தெரியாத அளவுக்கு கப்பலுங்க அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா மாட்டினண்டா அது, இது நம்ம ஆளை ஒன்றும் பண்ண முடியாது. ஹிட்லர்கிட்ட ஒரு ஏர்ஃபோர்ஸ் இருக்குது. அவன் ஹிட்லர் உத்தரவு கொடுத்தா தான் அவங்க போகிற போருக்கு வருவாங்க, யுத்தத்தில் கலந்துக்குவாங்க. ஹிட்லருடைய டைரக்ட் மேற்பார்வையில் ஃபோன் அடிக்கிறார் அந்த தளபதி. நார்மண்டி பீச்சை நம்ம காலி ஆகிடும், அவர் ஹிட்லர்கிட்ட சொல்லுங்க, இப்போ அந்த ஏர்ஃபோர்ஸை அனுப்ப சொல்லுங்க, இல்லாட்டி நம்ம காலி அப்படிங்கிறார். ஹிட்லர் தூங்கிக்கிட்டு இருக்கார், எழுப்புறதுக்கு பயப்படுறாங்க. டூ ஹவர்ஸ் ஹிட்லர் தூக்கத்தை கலைக்கிறதுக்கு. கப்பல் வந்துருச்சு, இறங்கிடுச்சு, பூந்துட்டான். ஹிட்லர் தோத்தது அந்த ரெண்டு மணி நேரம் தூக்கம். அந்த படத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஜெர்மன் காட்சிகள் எல்லாம் ஜெர்மன் ஜெர்மன் மொழியிலேயே பேசினாங்க. இங்கிலீஷ் காட்சிகள் பூரா இங்கிலீஷ்லேயே பேசினாங்க அந்த லாங்கஸ்ட் டேயில். அதை பார்த்துக்கிட்டு இவர் ஹேராமில் ஹிந்திக்காரன் பேசும்போது ஹிந்தி டைலாக்கு, தமிழ்காரன் பேசும்போது தமிழ் டைலாக்குன்னு வச்சு விட்டு அவனுக்கும் புரியாமல் நமக்கும் புரியாமல் மனோரமா தான் கிண்டலாக சொன்னதாக சொல்லுவாங்க. ஹேராம் படத்துக்கு டப்பிங் உரிமை வாங்கியிருக்காங்க. எந்த படம் எந்த மொழியில் டப்பிங் பண்ண, தமிழில் தான். அந்த மாதிரி இதாகி போச்சு. அதை எடுபடலை. பிரிட்டிஷ்காரர்களாக தடை செய்யப்பட்டுச்சு. காங்கிரஸ் இயக்கம் ரெண்டு மூ ரெண்டு மூணு தடவைக்கு மேலே தடை செய்யப்பட்டுச்சு. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் அவங்க வந்து மறுபடியும் அலோவ் பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புல்வாமா தாக்குதல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் பின்னணி. இன்றைக்கி நடந்திருக்கிற விஜய் விவகாரத்தில் கூட அவங்க தான் இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த கரூர் க சம்பவத்துல கூட
கரூர் சம்பவத்தில் கூட ஆர்எஸ்எஸ் வக்கீல் தான் கோர்ட்டுக்கு போய் எல்லாம் பேசியிருக்காரு. ஃபோட்டோ போடுறாங்க, கூட யார் இருக்கா பாருங்க. அந்த நிர்மல் குமார்னு அவருடைய கட்சி, அவர் ஆர்எஸ்எஸ் ஆமே, அவர் தான் இதெல்லாம் கொடுத்தார், இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்தாரு. periyar தான் அப்போவே சொன்னார், பாம்பு செத்து போயிடுச்சுன்னு தலையை பார்த்து சொல்லாத, அந்த வால் ஆடிக்கிட்டு இருந்தால் கூட பாம்பு விஷத்தோடு இருக்குன்னு அர்த்தம். அதே தான் இந்த மூணு பர்சன்ட்டுக்காரனுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். எவனோ ஒருத்தன் வந்து நமக்காக பேசுகிறான்னு நினச்சிட்டு அவங்ககிட்ட போனீங்கன்னா நீ காலி ஆகிடுவோம், ஜாக்கிரதை. அதுதான் பாருங்கள், புல்வாமா தாக்குதல் பேக் ஃபயர் ஆகிடுச்சு பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி. இப்போ இங்கே கரூர், இங்கே அதே மாதிரி ஒரு கூட ஒரு அங்கே ஐம்பது பேர், இங்கே நாற்பத்தி ஒரு பேர். அந்த நம்பர் கூட அதே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகுது. இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம் எலெக்ஷன் வர வரும்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களையும் எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.